எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு வலி என்பது மனித வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத உண்மை. அது உடலாக இருக்கலாம், மனதாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை நம்மீது சுமத்தும் சுமையாக இருக்கலாம். வலி வரும்போது மனிதன் உடைந்து போவதாக நினைக்கிறான். ஆனால் உண்மையில் வலிதான் மனிதனை உருவாக்குகிறது. வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை, காயம் இல்லாமல் கற்றல் இல்லை, தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் நம்முள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொண்டு வருகிறது. வலி மனிதனை நிறுத்துவதற்காக அல்ல, முன்னே தள்ளுவதற்காக. வலியை பயமாக பார்க்காமல் அதை ஒரு படிக்கட்டாக மாற்றினால் வாழ்க்கை புதிய திசை எடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இப்படிப்பட்ட ஊக்கமூட்டும் வீடியோக்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய நம்பிக்கையுடன். நன்றி, வணக்கம்.